பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம பொதுவாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர ஜாதகங்கள்லாம் கிரகங்கள் வந்து எப்படி பாவங்களோடு இணைந்து ஒரு பிரச்சனையை கொடுக்குது, பாவங்களோடு இணைந்து தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக பாவங்களோடு இணைந்து தான் அது வந்து செயல்படுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம் ஒரு தீர்க்கமாக. ஜோதிடம் பொய் இல்லை, இந்த ஒரு கால கணிதம் அப்படிங்கிறது பொய்யே இல்லை. கிரகங்களுடைய பயணம், அதனுடைய ஒளிக்கதிர்கள் பயணிக்க பயணிக்க மாறிக்கிட்டே வர்றதும், ஒரு பிளானட்டோட தசை நடக்கும்போது இன்னொரு பிளானட்டுக்கு அது மாறுறது, அந்த வித்தியாசங்களையும் நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு பிளானட் வந்து தசை நடந்தது நல்ல பொருளாதாரத்தை கொடுக்குது, இன்னொரு பிளானட் தசை நடந்தது பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னா அது மாறுபட்டு கண்டிப்பாக அந்த தசை முடிஞ்சு அந்த தசை ஆரம்பிக்கும் போது ஒருத்தருக்கு சரியாக நமக்கு சொல்ல முடியும், தெரியும். ஸோ அதுதான் நம்ம சரியான ஜாதகர் சரியான ஜோதிடரை அணுகும் போதும் சரியாக கணிக்கப்பட்ட ஒரு ஜாதகத்துக்கு சரியான பலன்கள் சொல்ல முடியும். ஸோ அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகத்துக்கு பலதரப்பட்ட காரகங்கள் இருக்குதுன்னா எல்லாத்தையும் நம்மளால் வந்து இதுதான் சொல்லி ஒரு மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. அதனால தான் நிறைய பேர் வந்து இல்லை இவங்க இதை சொன்னாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது சுக்கிரன்னா ஒரு 5 காரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ எனக்கு இருக்கிற பிரச்சனையே அவர் ஜோதிடர் சொன்னாரா, அவர் அதுக்கு தகுந்தது தான் சொல்லியிருப்பார். பட்டு வேறு விஷயத்த சொல்லியிருக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆணுன்னா சுக்கிரன் கெட்டு போயிருக்குதுன்னா அவருக்கு வந்து கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். பொதுவாக கல்யாணம் ஆகலை, இல்லை அது இன்டிமசி வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்லுவோம். அவங்க மனைவி வந்து இல்லாமல் கூட போயிருக்கலாம், ஏதாவது பிரச்சனை வந்து ஹெல்த் வைஸ் பாதிக்கப்பட்டு கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா அது ரிலேட்டடான விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ அப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நமக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு வரம். இந்த வரத்தை வந்து என்ன சொல்கிறது, கேபி சிஸ்டத்தில் தான் ஓரளவுக்கு சிஸ்டமேட்டிக்காக ஒரு மேத்தமெட்டிக்கல் ஒரு கேல்குலேஷனோட சொல்ல முடியுது. இப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம இப்போ நான் சொல்ல போகிற ஜாதகத்தில் என்னென்னா, அவங்க வேலைக்கு போக முடியல அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ நடக்கிற தசை வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கிறதுன்னு சொல்லியாச்சு. ரொம்ப கோவப்படுவார், டென்ஷன் ஆவார். இன்னும் சொல்லப்போனால் இந்த தசை முடிகிற வரைக்கும் அவருக்கு வந்து எந்த ஒரு வேலையோ ஒரு நல்ல விஷயங்களோ நடக்காது, ரொம்ப ஹெல்த் வைஸ் பாதிக்கப்படுவார், எல்லா பிரச்சனைகளும் ஒரு டென்ஷன் பிரச்சனைகள் அவருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் இவர் வந்து எப்படின்னா ஒரு பைத்தியக்கார மாதிரி பிஹேவ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு எதை பார்த்தாலும் ஒரு ஒரு விஷயத்தை பார்த்தா அவருக்கு வந்து டென்ஷன் ஆகுறது, இதெல்லாம் வந்து ஏன்? இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய பிரச்சனை. வேலைக்கும் போக முடியாத மனநிலையில் அவர் இருக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிற இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப வித்தியாசமான விஷயங்களை நம்ம இந்த மென்பொருள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற இந்த ஜாதகத்து மூலமாக பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு எளிமையாக தெளிவாக ஒருத்தருக்கு வந்து நம்மளால் பலன்கள் சொல்கிறது அப்படிங்கிறது நார்மலான astrology யில் முடியாது, இந்த கேபி சிஸ்டத்தில் மட்டும்தான் முடியும். ஸோ இங்கே பாருங்கள், இவர் இந்த ஜாதகர் பிறந்த தேதி 28/10/1995, சின்ன வயசு, 27 வயசு தான் ஆகுது. 10:40 AM காலையில் பிறந்திருக்காரு. 10:41 12 செகண்ட்ஸ்க்கு வந்து நம்ம டைம் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். அதாவது 1 minute 12 seconds மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். மூலம் 2ஆம் பாதத்தில் தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் இவர் பிறந்திருக்காரு. ஸோ இவரோட ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. 1, 4, 10 இதுக்கு சுக்கிரன் சப்ளாடாக இருந்து குருவோட நட்சத்திரத்தில் மீண்டும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் தொடர்புகள் வந்து 2, 4, 10ன்னு வருது. ஸோ இந்த 4, 10 அப்படிங்கிறது என்னென்னா நிறைய பொருளாதாரம், பணம்னா புற வாழ்க்கைன்னா நிறைய பொருளாதாரம், அகம் அப்படின்னா நிறைய எடை கூடுதல், உடலில் அதிகமான சக்தி கூடுதல். ஸோ உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதும், நிறைய வெயிட் போடக்கூடிய தன்மைகள் இருக்கும். பிற்காலத்தில் வந்து இவருக்கு வந்து சுகர் வரலாம் 4, 10 இருக்கிறதுனால. இதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியும் ஒரு லக்னத்தை பார்த்து. இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகர் 27 வயது ஆகக்கூடியவர். ஸோ ஒரு வேலைக்கு போகக்கூடியவர். ஸோ வேலைக்கு போகலாம் அப்படின்னா நமக்கு 6ஆம் பாவம் நல்லா இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்துக்கும் 7ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் ஒரே கிரகம் சம்பளம். அப்போ 6ங்கிறது வேலை, 7ங்கிறது திருமண வாழ்க்கை, அல்லது சமுதாயத்துக்கு முன்னாடி நாம் ஒருத்தரோட இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. அது 12ஆம் பாவத்துக்கூடயும் கனெக்ட் ஆகிட்டு புதன் நட்சத்திரமாக செவ்வாய், உபநட்சத்திரமாக ராகு போன்ற ஒரு ஒரு மாறுபட்ட ஒரு வித்தியாசமான விஷயங்கள் எதையும் பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு கிரகம் 8ஆம் பாவத்துக்கு சப்ளடாக இருந்து தொடர்பு கொள்ளுது. அது 6ஆம் பாவம் பார்த்திங்கன்னா 6, 8, 12 வரும். ஆக்சுவலாக அது வெறும் 8. ஏன்னா அது 6, 12ங்கிறது புதன் கையில் இருக்கிற பாவங்கள் பலப்படுகிறது அப்படிங்கிற முறையில் அது 6, 12 சேர்த்து போட்டு கொடுத்துருக்கோம். பட் 6ஆம் பாவம் 8ஐ தொடர்பு கொள்கிறது. ஸோ வேலை வந்து அவருக்கு வந்து ஒரு விருப்பத்தையோ ஒரு சந்தோஷத்தையோ அந்த பாவகாரகம் கொடுக்காது. அதே மாதிரி உணவு, 6ஆம் பாவம் உணவுன்னு எடுத்துட்டிங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள் அவருக்கு சரியாக இருக்காது, வயிறு சரியாக இருக்காது, இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். 7ஆம் பாவம் அதுவும் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 6, 8, 12 ஆக்சுவலாக வெறும் 8. அப்போ 8 அப்படிங்கிறது 7ஆம் பாவத்தின் வழியாக அவருக்கு ஒரு வழிவேதனைகள், சமுதாயத்தின் முன்னாடி ஒரு அசிங்க அவமானங்கள், சமுதாயத்தின் முன்னாடி தன்னை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல விஷயங்களாக அவரால் பண்ண முடியாது, அல்லது சமுதாயத்திற்கிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயங்கள் அவருக்கு கிடைக்காது. ஸோ அவர் சமுதாயத்தின் மூலமாகவும் இப்போ ஒரு ஜோடி வாழ்க்கை அமையிறது அப்படின்னா சமுதாயத்துக்கு முன்னாடி ஒரு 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 கௌரவம் அந்தஸ்து கிடைக்கிறது. ஸோ அதுவும் இவருக்கு கிடைக்காது. இது நமக்கு தெரியுது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன தெரியுது நமக்கு, இங்கே பாருங்கள், மூணாம் பாவத்துக்கு சூரியன் சப்லாட், அது நட்சத்திரமாக ராகுவை தொடர்பு கொள்கிறது. ரெண்டே ரெண்டு கிரகம் தான் ராகுவினுடைய தொடர்புல வருது. அது சூரியன் ஒன்று, புதன் ஒன்று. சூரியனும் வந்து வேலையை கொடுக்கல, பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது சூரியன் மூணாம் பாவத்துக்கு சப்லாடாக இருந்து அது ராகுவோட ஸ்டாரில் நிற்கிது. இப்போ ராகுவோட ஸ்டாரில் நிற்கும்போது ராகு வந்து சூரியனும் ராகுவும் பிரச்சனைக்குரிய பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது சூரியன் ராகு, சூரியன் கேது, சந்திரன் ராகு, சந்திரன் கேது, இதெல்லாம் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அதனுடைய விஷயங்களே வேறு மாதிரி இருக்கும். இப்போ சூரியன் அப்படின்னா பொதுவாக தலைமை, தலை, இந்த மாதிரி ஒரு குணங்களை நம்ம சொல்கிறோம். மூணாம் பாவம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷனும் சொல்லுவோம், நம்ம மற்றவங்களுக்கு முன்னாடி நமக்கு தெரிகிற அடையாளம்னு சொல்லுவோம். மனசு அப்படிங்கிறதும் முக்கியமான காரணம். தலை அப்படிங்கிறதும் சூரியன். அப்போ தலை, மனசு இதெல்லாமே பாதிக்கப்படுறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணாம் பாவம் ராகுவையும் சனியும் தொடர்பு கொண்டு 4, 8, அந்த எட்டாம் பாவம் வலிமையாக தொடர்பு கொள்கிறது சப்லாட் அளவில். அப்போ இந்த விஷயம் மனசளவில் ஒரு பாதிப்பை, ஒரு கோபம், பதட்டம், நம்மளை யாரும் நம்மளை எதுவும் சொல்லக்கூடாது, பொறுமை இல்லாத தன்மை, அதெல்லாம் அவங்களுக்கு வரும். ஸோ இந்த மூணாம் பாவமே தசையாக நடக்கும்போது அதனுடைய விஷயங்கள் வலிமையாக செயல்படுத்தும். சூரிய தசை தான் இப்போ நடக்குது. ஸோ அப்போது இவருக்கு என்னென்னலாம் பிரச்சனை வருது அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த சாஃப்ட்வேரும் இந்த கேபி சிஸ்டமும் இந்த ஜாதகத்தை எந்த அளவுக்கு வெளிப்படையாக எடுத்து காட்டுகிறது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ஜாதகர் வந்து மூணாம் பாவம் எட்டாம் பாவம், மூணாம் பாவம் மனசு, பொறுமை, நிதானம், இதெல்லாம் இந்த ஒரு பதட்டம் இல்லாத தன்மையெல்லாம் மூணாம் பாவம் நல்லா இருந்தால் தான் அவங்க பதட்டம் இல்லாமல் இருப்பாங்க. இவங்களுக்கு மூணாம் பாவம் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்வது தசையாக நடக்கிறதுனால சூரிய தசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து இவங்களுக்கு வந்து இந்த புதனுடைய புத்தி, அதாவது சூரியனுக்கு முன்னாடி இருக்கிற சுக்கிர தசையினுடைய இறுதி பகுதி புதனுடைய புத்தியிலேயே அவருக்கு அந்த ஒரு ஒரு பயங்கர கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, எதையும் செய்யாமல் இருக்கிறது, ஒரு பயம், ஒரு பதட்டம், நரம்பு மண்டலம் நரம்பு பாதித்து ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது, இதெல்லாம் இவருக்கு ஆயிருக்கு. ஸோ மனநிலையும் மனசுலேருந்து அந்த ஒரு அந்த நரம்பு உங்களுக்கு மூளையிலேருந்து நரம்புகள் எல்லா இடத்துக்கும் ரத்த நாளங்களெல்லாம் கடத்துறது அதுதானே. ஸோ அந்த ஒரு பதட்டம், டென்ஷன் காரணமாக இவருக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயம், எல்லாத்துக்கும் ஒரு டென்ஷன், யார் பேசுகிறதையும் கேட்குறது இல்லை. எங்கேயும் பொறுமையாக ஒரு சினிமாவுக்கு போனால் கூட 10 நிமிஷம் உட்கார முடியாது, வந்துடுவார். சினிமா தேட்டர்லேருந்து வந்துடுவாராம். அதுக்கப்புறமா திருப்பியும் சினிமா, அதே சினிமாவுக்கு திரும்பி டிக்கெட் வாங்கி போகிறது, திருப்பியும் 10 நிமிஷம் உட்கார முடியாது, திருப்பியும் வந்துடுறது. இப்படியே அந்த படத்தையே பொறுமை இல்லாத தனத்தினால அவரால் முழுசாக பார்க்க முடியறதில்லை. அதுக்கப்புறம் சரி சைக்காட்ரிஸ்ட்டை கூட்டிகிட்டு போகலாம், ஒரு மனநிலையை வந்து நம்ம சரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு மனநிலை பார்க்குறதுக்கு டாக்டரை கூட்டிகிட்டு போனாலும் அந்த டாக்டர்கிட்ட தொடர்ந்து சிகிச்சை பெறணும்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஞ்ச நேரம் அவர் பேசுகிறத கண்ணை பார்த்து நம்ம பேசணும். பட் இவரால் 10 நிமிஷம் கூட உட்கார முடியறதில்ல. ஸோ அவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த டாக்டர்ஸ் மருந்து கொடுக்குறாங்கன்னா, இவர் வந்து அந்த மூணாம் பாவம், அந்த கோவம், பதட்டம், பொறுமை இல்லாத தன்மை இல்லையா, இவருக்கு வந்து சரியாகலை, எதுவுமே இல்லை, நீ வந்து டாக்டர் படிக்கிறதே நீ வேஸ்ட்டு, டாக்டர்கிட்டே போய் உனக்கு வந்து சூரியனும் ஒரு மருத்துவத்துக்கும் காரகன் தான், பட் அதுவும் அவருக்கு சிறப்பாக இல்லை. அந்த டாக்டர்கிட்டே போய் சரியான கம்யூனிகேஷன் பண்ணாமல் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து தப்பு தப்பாக எனக்கு மெடிக்கல் காசு மட்டும் வாங்கிக்கிற, நீ வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் தப்பாக கொடுக்குற, நான் உனக்கு உன் மேலே கேஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ அந்த டாக்டர் பயந்துக்கிட்டு இந்த ஆளுக்கு இந்த பையனுக்கு நம்ம எதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டர்ஸே இவரை பார்த்து பயப்படுற அளவுக்கு இவர் பிஹேவ் பண்ணுறாரு. யாரை பற்றியும் கவலைப்படுறதில்ல. ஸோ ஒரு இடத்துக்கு போனால் பொறுமையாக உட்காரதில்ல, டாக்டர்கிட்ட போனால் பொறுமையாக இருக்கிறதில்ல, எந்த இடமும் பொறுமையாக ஒரு வேலை செய்ய முடியறதில்ல, பதட்டம், கோவம், பயம். ஸோ அம்மா இப்போ எங்கேயாவது இவரை விட்டுட்டு கடைக்கு போகிறாங்க அப்படின்னா கண்டினியூஸாக கால் பண்ண வேண்டியது. இந்த மூணாம் பாவம் 8 அப்படிங்கிறது என்னென்னலாம் வருது, கண்டினியூஸாக கால் பண்ணிகிட்டே இருந்துட்டு ஒரு பயம் வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா என்னாச்சு வந்துட்டீங்களா வந்துட்டீங்கன்னா பக்கத்துலேயே உட்காந்துருக்கணுமா அவங்க அம்மா. ஸோ எங்கேயுமே போகக்கூடாதான். ஸோ அது மட்டும் அந்த என்ன சொல்கிறது, இந்த ஒரு பயம், பதட்டம் இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு சூசைட் பண்ணிக்கிற மனநிலையும் பல நேரங்களை கொடுத்துருக்குதான். சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது ஏன்னா மூணாம் பாவம் எட்டாம் பாவத்தோட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அதுவும் தசையாக நடத்தும்போது அது 3 8ங்கிறது ரொம்ப மோசமான அமைப்பு. பொறுமை இல்லை, பதட்டம், இவரை பற்றின அடையாளங்கள் சரியாக பரவாயில்ல, யார்கிட்டையும் சரியாக பேச முடியதில்லை, யார் சொல்கிறதையும் பொறுமையாக லிசன் பண்ணி அதுக்கு ரிப்ளையும் கொடுக்கறதில்ல. ஸோ இவர்கிட்ட பொறுமையாக பேசவே முடியாது. ஸோ வேலைக்கும் ஒரு போக மாட்டேங்கிறார். ஏன்னா வேலைக்கான பாவம் நல்லா இல்லை. ஸோ மனநிலையும் சரியில்லை. அங்கே போய் எப்படி வேலை பண்ண முடியும்? யார்கிட்டையும் வேலைக்கு போகிறான்னா போக முடியாது தான். இவருக்கு ஓரளவு இவருக்கு வந்து ப்ராப்ளம் வந்து இந்த தசையில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இவருக்கு இந்த தசையில் சூரிய தசையில் 2024 ஜனவரிலேருந்து 2024 நவம்பர் வரைக்கும் ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இவருக்கு அமையும். ரொம்ப வந்து மனநிலையிலையும் சரி உடல்நிலையிலையும் சரி ரொம்ப பாதிக்கப்படும். அப்போ வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். அதை தாண்டினதுக்கு அப்புறமா கேதுவில் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆக முடியும். அதுக்கப்புறமா தான் இவர் சுக்கிரன் வந்தால் தான், அதாவது 2025லேருந்து 2026 அந்த டைமில் தான் இவரால் ஒரு விஷயத்தை தன்னிச்சையாக செய்ய முடியும். இப்போது இதை வந்து புதன் தாண்டணும். அது வந்து ஒரு பெரிய மனநிலையோ அல்லது வந்து ஒரு சூசைட் அட்டம் பண்ணுற அளவுக்கு அது ஒரு பெரிய ஒரு கண்டத்தை அந்த டைமில் கொடுக்கும். ஸோ நம்மளால் எதுவும் அந்த டைமில் சொல்ல முடியாத அளவுக்கு அவருக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா தசாநாதன் உயிர்காரகன், சூரியன் தசை நடத்துகிறார், எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டு நடத்துகிறாரு. அவர் வந்து உயிர்காரகனும் கூட மூணாம் பாவம் சூசைட் மனப்பான்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். 3 8ங்கிறது எதிர்பாராத விஷயங்களை அவர் முடிவெடுக்கிறதுக்கான மனநிலையும் கொடுக்குங்கிறதுனால இந்த புதன் புத்தி முடிகிற வரைக்கும் நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. சுக்கிர புத்தியில் தான் அவர் வந்து அவரோட மாற்றம் அதை தாண்டினாதான், கேதுவை தாண்டி, அதாவது புதனை தாண்டி கேதுவை மாறி கேதுவில் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் அவருக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கேன். அப்போ தான் அவரால் ஒரு விஷயம் செயல்படுத்த முடியும். அது கூட வேலைக்கு போக முடியாது. அப்போ வந்து ஒரு பிஸ்னஸோ இது சொந்தமாக அவரால் பண்ண முடியும் இந்த இதுலேருந்து வெளியில் வந்தாலும். இன்னொரு விஷயம் இருக்குது என்னென்னா, சாப்பிட்டுட்டே கண்டதையும் சாப்பிட்டே இருக்குது, யார் சொன்னாலும் கேட்குறதில்ல.
ஏன்னா ஆறாம் பாவம் சரியில்லை இல்லையா, உணவு பழக்க வழக்கங்கள் சரியில்லாதனால கண்டதையும் சாப்பிட்டுட்டு சிப்ஸு அது இதுன்னு கண்டதையும் சாப்பிட்டு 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 நிறைய சாப்பிட்டு உடம்பு வெயிட் போட்டு 96 kg ஒபிசிட்டியாக இருக்கிறாரு. ஸோ உடம்பு ரொம்ப அளவுக்கு அதிகமாக வெயிட் இருக்கிறதுனால அவரால் சுறுசுறுப்பாக இயங்கவும் முடியல. ஸோ அதுவும் இந்த ஜாதகத்தில் எவ்வளோ நல்லா தெரியுது. லக்னம் 4-10 தொடர்பு. முக்கியமான விஷயம், லக்னத்தோடு இணைந்து 4ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் கூட்டு விளைவுகளாக சுக்கிரன் வந்து அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 1, 4, 10. ஸோ அப்போது இவருக்கு வந்து அந்த ஒபிசிட்டி வர்றதும் 4ஆம் பாவமும் வலிமை அடைஞ்சிருக்கு, 10ஆம் பாவமும் வலிமை அடைஞ்சிருக்குது. ஸோ லக்னத்தோடு சேர்ந்து ஸோ அப்போ 4, 10ங்கிறது தெரியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ரொம்ப எளிமையாக தெரியுது. இவருக்கு 6, 7, 12க்கு புதனும் ப்ராப்ளம் தான், நர்வ்ஸ் ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ அந்த விஷயங்களும் ஒரு பதட்டம் டென்ஷனும் இன்னும் அதிகமாக கொடுக்குது. 3ஆம் பாவமும் அதுக்கு கிரக காரகமான புதனும் ரெண்டுமே ஒரு சேர பாதிக்கப்பட்டு இவருக்கு வந்து அந்த சரியான ஒரு விஷயங்களை பேசுகிறதோ புரிஞ்சுக்கிறதோ பொறுமையோ அதெல்லாம் எதுவுமே அவருக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி இந்த ஜோதிடத்தில் நம்ம தெளிவாக ஒரு விஷயங்களை பிரச்சனை இருக்குதுன்னா கரெக்டாக நம்ம கனெக்ட் பண்ணி சொல்லலாம், எப்போ சரியாகும். இப்போ வந்து இது நம்மளால் கண்டுபிடிக்கவே ஒரு ஜோதிடரால் முடியலனா கூட அந்த ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்ல முடியும். அப்படியே நம்ம சொல்லினதுக்கப்புறம் எப்போ சரியாகும், எப்போ கண்டா இருக்குது, எப்போ பிரச்சனை சரியாகும், நார்மல் நிலைமைக்கு எப்போ வர முடியும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பாக ஜோதிடத்தில் நம்மளால் சரியாக சொல்ல முடியும். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.